ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel Nurses Gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது வந்து ஒரு ஜாப் பற்றி தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்னும் நிறைய ஜாப் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் அரசு மருத்துவமனையில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ஒரு 2-3 ஜாப் இருக்குது. என்ன மாதிரியான ஜாப்லாம் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் வீடியோவில் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோலஜிஸ்ட் கம் ஸ்பீச் தெரபிஸ்ட் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. ஸோ இதுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா bachelor degree in speech and language therapy முடிச்சிருக்கவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து என்னென்ன தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கான டாக்குமெண்ட், அதுக்கப்புறம் மார்க் ஷீட் இதெல்லாம் தேவைப்படும். ஸோ ரெடி பண்ணிவிட்டு தேவைப்பட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே கொடுத்துருக்க இந்த அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த அட்ரஸை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். சேம் அட்ரஸ்க்கே வந்து அப்ளிகேஷன் சென்ட் பண்ணிக்கோங்க. இன்னுமே இதில் 2 போஸ்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ANM போஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் GNM ANM அல்லது வந்து பார்த்தீங்கன்னா BSc nursing முடிச்சிருக்கவங்க வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பிசியோதெரபிஸ்ட் போஸ்ட்டுக்கு பேச்சுலர் ஆஃப் பிசியோதெரப்பி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அரௌண்ட் 13,000 கிட்ட வந்து சேலரி இருக்கும். ஒரு வேகன்சி தான் இருக்குது. ஸோ உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கான டாக்குமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு தேவைப்பட்ட அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் தேவைப்பட்டால் அங்கே கொடுத்துருக்க இந்த அட்ரஸில் வந்து அப்ளிகேஷன் கலெக்ட் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு 10/8/2024. ஸோ அதுக்குள்ளே வந்து அப்ளிகேஷன் வாங்கி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணும்போது உங்களோட டாக்குமெண்ட்டோட ஜெராக்ஸ் காப்பி எல்லாம் சேர்த்து அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு இன்டர்வியூ இருந்தது அப்படின்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது உங்களோட ஒரிஜினல்ஸ் வந்து கொண்டு போகணும். ஸோ டாக்குமெண்ட் ரெடி பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் அப்ளை பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய ஜாப் பற்றி தெரிஞ்சுக்கலாம்.